Welcome to Athai Amma cooking channel. இந்த வீடியோவில் நம்ம அட்டகாசமான சுவையில் இறால் குழம்பு எப்படி வைக்கிறது தான் பார்க்க போகிறோம். நல்லா சுட சுட சாதம் போட்டு இந்த இறால் குழம்பை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லான்ற அளவுக்கு நல்லா ஆசையாக இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இட்லி, தோசை, பழைய சாதத்துக்கெல்லாமே இது சைடிஷ்க்கு சூப்பராக இருக்கும். சூப்பரான இறால் குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு வச்சுக்கோங்க அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே. இதிலே வந்து உப்பு சேர்த்துக்கோங்க தேவையான அளவுக்கு. பூண்டு, எறா, வெங்காயம், தக்காளி, முருங்கைக்காய், வாழைக்காய், குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வடகம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நாலு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அஞ்சு மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, நம்ம அதை தட்டி போடுறதுக்கு வேணும். மற்றது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பெரிய தக்காளியை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, போதும். இப்போது அந்த நாலு வெங்காயத்தை மட்டும் சின்ன வெங்காயத்தை இதில் போட்டு தட்டிக்கோங்க. இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு கையளவுக்கு தட்டி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக தட்டினா போதும். இப்போ கடாயை வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் நாலு ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு எண்ணெய் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்தா தான் எறா குழம்புலாம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வடகம் சேர்த்துக்கோங்க. வடகம் சேர்த்தா தான் மீன் குழம்பு, எறா குழம்புக்கெலாம் டேஸ்ட்டு நல்லா வாசனையாக எடுத்து கொடுக்கும். வடகம் பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு எறா குழம்போட டேஸ்ட்டை நல்லா எடுத்து கொடுக்கும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க.
இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க பூண்டை சேர்த்துக்கோங்க. பூண்டு வாசனை போக வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பெசரிக்கோங்க. அதில் இருக்க சாரெல்லாம் எடுத்துட்டு தக்காளியோட வெறும் சக்கையை மட்டும் எடுத்து இந்த வதங்கிட்டு இருக்க வெங்காயத்தில் சேர்த்துக்கலாம். தக்காளியோட தா சாறை தனியாக எடுக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம புளியை ஊற வைக்கும் போது புளியை ஊற வச்ச தண்ணியை இந்த தக்காளி சாறில் மிக்ஸ் பண்ணி புளியோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதுக்காக தான் கண்டுபிடிக்கிறதுக்காக தான். புளி ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சுன்னா எறா குழம்பு நல்லா இருக்காது. அதனால தான் தக்காளியும் புளியும் ஒன்றா கரைச்சி விட்டிங்கன்னா டேஸ்ட்டு எப்படி இருக்குன்றது நம்ம அப்பயே தெரிஞ்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். அதனால தான் உப்பு தேவையான அளவுக்கு போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி வதங்குற அளவுக்கு மட்டும். இப்போ வாழைக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். வாழைக்காய் ஒரு அஞ்சு நிமிஷமாச்சும் வதங்கணும். இப்போ கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளார நம்ம ஒரு பாத்திரத்தில் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க எறாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சும்மா ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. எறா நல்லா சுருளணும், அந்த அளவுக்கு வதங்கினா போதும். எறா வதங்க வதங்க அதில் இருக்க தண்ணியெல்லாம் வெளில வரும் பாருங்கள். எதனால் இப்படி வதக்கிக்கலான்னா, எறா குழம்பு வைக்கும் போது எறாவை இந்த மாதிரி வதக்காமல் போட்டிங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். எறா குழம்புல ஒரு மாதிரி கவுச்ச ஸ்மெல் வரும். அப்படி வராமல் இருக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி அதில் இருக்க எறாவில் இருக்க தண்ணியெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா அந்த மாதிரி வாசனை வராது. அதனால தான் இந்த மாதிரி அதில் இருக்க தண்ணியை மட்டும் வடிகட்டிட்டு எறாவை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம வதங்கிட்டு இருக்க வெங்காயம் தக்காளியில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம இந்த எறாவை சேர்க்கறதுனால ரொம்ப வதங்கிடாது எறா. ஏன்னா ஆல்ரெடி நம்ம லைட்டாக வதக்கி தான் வச்சுருக்கோம். அதனால் இந்த சமயத்தில் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போது கரைச்சி வச்சுருக்க புளியை தனியாக ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிக்கோங்க. வடிகட்டி இந்த தக்காளியோட சேர்த்துக்கோங்க.
இப்போது உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி காரத்தை இதில் சேர்த்துக்கலாம். நான் சேர்க்குற மிளகாத்தூளில் காரம் கம்மியாக இருக்கும், அதனால் ஆறு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களோட மிளகாத்தூள் எவ்வளவோ அந்தளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பெசரிக்கோங்க. தூள் நல்லா கரையணும். இப்போ வந்து நீங்கள் டேஸ்ட் பார்த்துக்கலாம். புளியோட டேஸ்ட் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு காரம் எல்லாமே இந்த டைமில் கரெக்டாக நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் குழம்புக்கு எப்படி வரும்ன்றது. உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த சமயத்தில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்தளவுக்கு டேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போது நம்ம வதங்கிட்டுருக்க எறாவில் முருங்கைக்காய் சேர்த்து சும்மா ஒரு கிண்டி கிண்டிக்கோங்க. போட்டு ஒரு கிண்டி கிண்டிக்கோங்க, அவ்வளோதான். இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி கரைச்சலை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்கணும். அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சு நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி வரணும். கொதிக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வானெல்லாம் ஒட்டி வரும் பாருங்கள் குழம்பு. இதுதான் பதம். அந்த அளவுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும் கொதிக்கிறதுக்கு. குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சுன்னா இந்த மாதிரி வானலில் ஒட்டும். இதுதான் எறா குழம்போட பதம். இப்போது மல்லி இலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா சூப்பரான எறா குழம்பு தயார்.